அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலையில் காயம் யாருக்கு ஏற்படும் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது எத்தனையோ உடம்புல நோய்கள் ஏற்படுது. அத்தனை நோய்களுக்கும் கிரக அமைப்புகள் தான் காரணம் என்று ஜோதிட நூல்களிலே பல குறிப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஆறாவது பாவகம் தான் நோயை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவகம். அந்த ஆறாம் அதிபதி மற்றும் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு நோய்களை தருகிறது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் பல குறிப்புகள் இருக்குது. நம்ம காவல்துறை, தமிழ்நாடு அரசு, நீதிமன்றம் இது எல்லாமே ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க, ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்கன்னு பல தடவை சொன்னாலும் சாலையில் நம்ம போகும்போது பல பேர்த்த பார்க்குறோம், ஹெல்மெட்டே போடாமத்தேன் இன்னமும் போய்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் 2000, 3000, 5000 எவ்வளோ ஃபைன் போட்டாலும் அதை பற்றி பொருட்படுத்துறதே இல்லை. அப்போ உடம்புல எங்கே அடிபட்டாலும் நம்ம அதை சரி செஞ்சுக்கிறலாம். ஆனால் தலையில் மட்டும் அடிபட்டால் சரி செய்ய முடியாது. காரணம், தலையில் 6 லட்சம் நரம்புகள் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ பயணங்களில் நம்ம போகும்போது கீழே விழுந்து டூ வீலர், கார் இதிலெல்லாம் தலையில் அடிபடக்கூடிய பல ஜாதகங்களை பல பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஜாதக விதி என்ன சொல்லுது? ஆறாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை இந்த ஜோதிட சாஸ்திரம் மிக தெளிவாக விரிவாக சொல்லுகிறது. அதாவது ஒவ்வொருவரும் அவரவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையினுடைய பயனாகத்தான் மனிதனுக்கு நோய் ஏற்படுகிறது என்று மூல நூல்கள் சொல்கிறது. நோய் என்பது வேறு, பிணி என்பது வேறு. நோய் என்பது வந்தால் போகக்கூடியது, பிணி என்பது வந்தால் போகாதது. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஆனால் நிறைய பேர் நோயினாலும் ஒன்று தான் சார், பிணினா ஒன்று தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது. பசிப்பிணி என்று மணிமேகலையிலே ஒரு வாசகம் வரும். பசிப்பிணி என்றால் பசி தீரவே தீராது. அப்போ தீராத நோய்களுக்கு எல்லாத்துக்குமே பிணின்னு பேர். என்னென்ன பிணி இருக்கு? எய்ட்ஸ் அப்படின்ற நோய் வந்தால் போகாது. அப்படி ஒவ்வொரு நோய்களும் ஒவ்வொரு கிரகங்கள் தரக்கூடியது. அந்த அடிப்படையில் ஆயிரக்கணக்கான நோய்கள் இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் கூட மருந்து கடையை பார்த்து இத்தனை மருந்துகளா என நீ யோசிக்காதே, இத்தனை வியாதிகளா என யோசி அப்படின்னார். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு நோய்க்குரியது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பாருங்க, தலையில் யாருக்கு அடிபடும் அப்படின்னு அழகா ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் 530வது பக்கத்தில் 807வது பாடலாக ஒரு செய்தியை நான் இன்னைக்கு படித்தேன். அழகா பாட்டு, எப்படி ஜாதக கட்டத்தில் அந்த அமைப்பு இருந்தால் அவங்களுடைய தலையில் அடிபடும். டூ வீலரில் போய் அடிபடும், கீழே விழுந்து அடிபடும், கட்டிலிருந்து கூட கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாத்ரூமில் வழுக்கி விழுந்து அடிபட்டவங்க இருக்காங்க. கீழே இருக்கிறப்ப மேலேருந்து தென்னை மட்டை தலையில் விழுந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எப்படியோ இப்போ நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தலையில் அடிபடும் அப்படின்னு சொல்லி சாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பாட்டும் அதற்குரிய விளக்கத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொறுமையாக நிதானமாக நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதுகிறவங்க எழுதிக்கிங்க. பாருங்க, தெரிக்கும் உதயநாயகனை செவ்வாய் கூடி பார்த்தாலும் முறிக்கும் ஆறு கிரை ஆறில் மூர்த்தி இருக்க பார்த்தாலும் தரிக்கும் சனி சேய் தான் பார்த்தாலும் சாமி பாராதிருந்தாலும் தரிக்கும் மூன்றில் மூன்றோனும் கதிர் சேய் கூடில் தலை விரணம் என்று சொன்னான். பாருங்க, தெரிக்கும் உதயநாயகனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உதயநாயகன் அப்படின்னா லக்கணாதிபதினு அர்த்தம். அந்த எதுகை மோனிக்காக கவிஞர்கள் பயன்படுத்தின வார்த்தை தான் தெரிக்கும் உதயநாயகனை அப்படின்னு முத வார்த்தையில பயன்படுத்துகிறார். தெரிக்கும் உதயநாயகன், தெரிக்க விட்டுருங்க. உதயநாயகனை செவ்வாய் கூடி பார்த்தாலும், அதாவது லக்கணாதிபதியோடு செவ்வாய் சேர்ந்தாலும் அல்லது கூடி பார்த்தாலும், லக்கணாதிபதி 7ல் இருக்காரு, செவ்வாய் லக்கணத்தில் இருக்கு அப்படின்னா ஏழாம் பார்வையாக பாத்திரம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, லக்கணாதிபதியை செவ்வாய் கூடினாலும் பார்த்தாலும் தலையில் அந்த திசா புத்தி காலங்களில் அடிபடும். அதுக்கடுத்து முறிக்கும் ஆறு கிரை ஆறில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லக்கணாதிபதியை அதாவது லக்கணாதிபதி பிளஸ் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அல்லது பார்த்தாலும் அப்படின்னு அர்த்தம் முத வரிக்கு. அதுக்கடுத்து முறிக்கும் ஆறுக்கிரை ஆறில், முறிக்கும்ன்றது எதை மோனைக்காக போட்டது. இங்க ஆறில் லக்கணாதிபதி அமர்ந்து அவனை ஆறுக்குடையவன் பார்வையிட்டாலும் தலையில காயம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து தரிக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, லக்கணத்துல யாருக்கு சனி சேய் அப்படின்னா என்னது? சனி சேய்னா செவ்வாய். லக்கணத்துல சனியும் செவ்வாயும் இருந்தாலும் அல்லது சனியும் செவ்வாயும் பார்த்தாலும், சனிக்கு 3 பார்வை இருக்கு உங்களுக்கு தெரியும். அதாவது 3, 7, 10. செவ்வாய்க்கு 4, 8, 4, 7, 8. இந்த பார்வையில் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்து லக்கணத்தை பார்த்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தாலும் தலையில அடிபடும். சாமி பாராதிருந்தாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாமி அப்படின்னா லக்கணாதிபதி தான் பேர். அப்ப லக்கணத்தை லக்கணாதிபதி பார்க்காமல் இருந்தாலும் தலையில அடிபடும் அப்படின்றார். அதுக்கடுத்து மூன்றில் மூன்றோனும் அப்படின்னா மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சி பெற்று அங்கே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலும் அந்த திசை புத்தி வரும்போது அவங்களுடைய தலையில அடிபடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பாட்டுல கிட்டத்தட்ட 6 விஷயத்தை சொல்றாங்க. யாருக்கு தலையில அடிபடும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஆகவே வாகனத்தில் போகக்கூடிய நண்பர்கள் உங்க தலையில அடிபடாம நீங்க பார்த்துக்கிறணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தை நீங்க தெளிவாக பார்த்துக்கிறணும். ஜாதக அமைப்பு தான் ஒரு மனிதனை நோயாளியாக ஆக்குகிறது என்று பல ஜோதிட புத்தகங்கள் நமக்கு தெளிவாக விரிவாக தெரிவிக்கிறது. ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நீங்கள் பார்த்துட்டு அப்படி கடந்து போகாதீங்க. பக்கத்தில் ஹைப் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு அதில் பூ போட்டிருக்கும். அதை பாயிண்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய வீடியோ ஒரு பாயிண்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மாதிரி தொடர்ந்து வீடியோ போட்டால் ஜாதகம் படிக்கக்கூடியவர்கள் மற்றும் ஜாதகம் ஆர்வலர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் தயவுசெய்து கமாண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள் என்று சொல்லி நம்ம அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆன்லைன் மூலமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு அப்புறம் உயர்நிலை ஜோதிடம் ஆன்லைனில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து 100 கேள்விகளுக்கு விடை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்ற ஒரு பகுதியும் ஜோதிட நூல்களிலிருந்து ஆதார பூர்வமாக விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். கற்பனையில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுவதில்லை. பல பேர்த்த நான் பார்த்துருக்கேன், கற்பனையில் சொல்லி அது இதை பார்க்குது, இது அதை பார்க்குது, சுபத்துவம் காரத்துவம் உப்புத்தன்மம் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிறாங்க. அது நடைமுறைக்கு ஒத்து வராது. ஆதாரத்துடன் சொல்லும்போது தான் நிச்சயம் அந்த ஜோதிட பலன் வெற்றியடைகிறது. ஆகவே சட்டத்துக்கு தேவை எவிடன்ஸ், சட்டத்துக்கு தேவை எவிடன்ஸ், கட்டத்துக்கு தேவை எவிடன்ஸ். அந்த எவிடன்ஸத்தை நம்ம ஒவ்வொரு பாட்டையும் நம்ம இத்தனாவது பக்கத்தில் இத்தனாவது பாடலாக இது இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், முடிஞ்சால் நீங்கள் அதை சோதித்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நீங்கள் லைக் போட மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.